ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான தக்காளி ரசம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தக்காளி ரசத்துக்கு தேவையான ஒரு 3 தக்காளி நான் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழமாக எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்ய போகிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தேவையான ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சு நான் அதை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அதை கட் பண்ணி வச்ச தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கரைசி விட்டுடலாம். நல்லா நம்ம கையிலேயே கரைச்சி செய்யும்போது தான் உங்களுக்கு ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு நான் தக்காளி நல்லா கரைசி விட்டுட்டேன். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவு போதும். இப்போ ருசிக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கரைசி விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கொத்தமல்லி வந்து நம்ம தக்காளி புளி கரைச்சலோடு சேர்த்து கரைசி செய்யும்போது உங்களுக்கு ரசம் நல்லா ருசியாகவும் இருக்கும், நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கரைசி விட்டாச்சு. இப்போ ரசத்துக்கு தேவையான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துடலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகம் சேர்க்குறேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரசம் காரமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரு 10 பல் பூண்டு சேர்க்குறேன். கொஞ்சம் காரத்துக்காக 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரசத்துக்கு வந்து நம்ம ரொம்ப பவுடராக பண்ணி நம்ம ரசம் செய்யக்கூடாது. கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு 4-5 கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் ரசம். இப்போ இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ரசத்துக்கு கொர கொரன்னு அரைச்சாதான் ரசம் நல்லா சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரசத்தை தாளிச்சிடலாம்.
இப்போ ரசத்தை தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட 2 வரமிளகாய் சேர்த்துடலாம். கொஞ்சம் செவக்க விட்டுடலாம் நல்லா. வரமிளகாய் போட்டு செய்யும்போது உங்களுக்கு ரசம் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி பொடி பண்ண இந்த மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கரைசி வச்ச புளிக்கரைச்சலை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு இதில். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துடலாம். இப்போ இதை ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. நம்ம லேசாக அந்த 4 சைடும் வந்து லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். பாருங்கள், ரசம் நல்லா ஃபுல்லாக நுரைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு குடிச்சிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஜீரணம் ஆகும். தொண்டையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தாலும் சளி பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு சீக்கிரமாகவே சரியாயிடும். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கமகமன்னு வாசனையோட நல்ல ருசியாகவும் இருக்கும். இதை நீங்கள் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ணுன்றதை விடையும் அப்படியே ஊற்றி நீங்கள் டம்ளரில் குடித்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
நீங்களும் இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.